உங்களோட எதிர்பார்ப்புகளை பிள்ளைங்கள் கிட்ட சொல்லுங்க. சொன்னார் தானே, மகனே நீ வந்து என்ன செய்ய, நல்லா தொழக்கூடிய பிள்ளையா இருக்கணும், தஹஜ்ஜத்துக்கு எந்திரிக்கக்கூடிய பிள்ளையா இருக்கணும், படிச்சு சாதனை புரியக்கூடிய பிள்ளையா இருக்கணும். இது என்ன செய்யணும் கண்டா வந்து பிள்ளைங்கள் கிட்ட சொல்லுங்க. இப்ப இருக்கிற காலத்துல ஆகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? பேரண்ட்ஸ் அசம்ஷன்ஸ் போடுறோம். யாரை பத்தி? நாங்கெல்லாம் சொல்லி இந்த 22ஆம் நூற்றாண்டுல பிள்ளைங்கள் எல்லாம் வந்து 21ஆம் நூற்றாண்டு பிள்ளைங்கள்லாம் கேட்பாங்களா, 21st century பிள்ளைங்கள் கேட்பாங்களான்னு சொல்லி போட்டு நாங்கள் யோசிக்கிறோம். அப்படி ஒன்றும் கிடையாது. நீங்க வந்து இந்த பிள்ளைங்களோட நெருங்கி பழகினீங்கன்னா தெரியும். நிறைய ஸ்கூல்ஸ்ல போயிட்டு யங்ஸ்டர்ஸோட பேசுறதுனால சொல்றேன். பேரண்ட்ஸை பத்தி பேசுவோம் கண்டால் ஒரு 15 நிமிஷம் அங்க 16வது நிமிஷம் அழுவான். யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏ லெவல் பாய் அழுவான். ஏன்னா அவன் அவ்வளோ இரக்கம் தண்ட வாப்பாவோட, அவ்வளோ இரக்கம் தண்ட உம்மாவோட. சரியாக பேசுற நேரம் என்ன செய்யணுங்கன்னா அவனை மனசை தொடுற நேரம் அவன் அழுவான். ஏ லெவல் பாய் அப்படின்னா கேர்ளை விடுங்க. கிட்டத்துல வந்து ஆயிஷா சித்திகால போயிட்டு பேசினேன். பேரண்ட்ஸை பத்தி பேசினே தான் தாமதம். அந்த பிள்ளைகள் அவ்வளவு பேரும், the entire crowd was crying. ஒரு பிள்ளை அழுது அழுது கடைசி அந்த ஏக்கம் மாதிரி வந்துருச்சு. ஏன்னா அவ்வளோ இரக்கம் பிள்ளைகள் பேரண்ட்ஸோட. ஸோ நீங்க என்ன செய்யணும்னு கண்டால் வந்து பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களோட கதைங்க, உங்களோட எதிர்பார்ப்புகளை சொல்லுங்க. எந்த மாதிரியான பிள்ளையாக ஆக்கி பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு சொல்லுங்க. சமூகத்தில் நீ எப்படி வரணும்னு சொல்றதை சொல்லுங்க. எக்ஸ்பீரியன்ஸை சொல்றேங்க. எங்களோட உம்மா வந்து நான் ஏ லெவல் படிக்க ஆரம்பிக்கிற நேரம் என்ன செய்யறான்னு கண்டா வந்து 6ஆம் வகுப்பு படித்த மனுஷி, நான் ரெஸ்டாக இருக்கிறேன், ரிலாக்ஸாக இருக்கிறேன், உம்மா சொல்றதை கேட்குற மைண்ட் செட்டில் இருக்கிறேன்னு சொல்கிற நேரம் கூப்பிடுவாங்க, ஃபாசிர் வான்னு சொல்லி போட்டு போயிட்டு உட்கார்ந்ததும் அப்படியே மடியில் படுக்க வச்சு கொள்ளுவாங்க. மடியில் படுக்க வச்சு கொண்டு தலையை தடவி தடவி தோளில் தட்டி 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 3 சென்டென்ஸ் சொல்லுவாங்க. ஏன்னா 6ஆம் வகுப்பு படித்த மனுஷி அவ்வளோதான் சொல்லலாம். என்ன தெரியுமா, ஃபாசிர் குடும்பத்தில் யாரும் பெருசாக படித்தவங்க இல்லைடா, நீ படிக்கணும்னு ஆசைப்படுறேன், உண்ட பேரை வச்சு எங்கட குடும்பம் கூப்பிடப்படணும். எப்படி? குடும்பத்தில் யாரும் பெருசாக படித்தவங்க இல்லடா, நீ படிக்கணும்னு ஆசைப்படுறேன், உண்ட பேரை வச்சு குடும்பம் கூப்பிடப்படணும் சொல்லி போட்டு சொல்லுவாங்க. இதுல அர்த்தம் என்னண்டா, உண்மையில் எங்கட வீட்டில் வந்து 5 பேர், 3 தாத்தாமார், ஒரு நானா, நான் தான் கடைசி ஆள். இந்த 4 பேரும் என்ன செய்யலைன்னு கண்டால் வந்து ஏ லெவல் கூட படிக்க இல்லை. காரணம் அவனோட இயலாமை கிடையாது. அந்த நேரம் எங்களோட வீட்டில் இருந்த பொருளாதார நிலைமையை you cannot express word, வாயால் சொல்ல இயலாது. இன்றைக்குள்ள காலம் வந்து அப்படியான கஷ்டங்கள் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு இருக்குதான்னு சொல்றதுக்கு இல்லை. ஸோ 5 பிள்ளையும் படிப்பிக்கல, கடைசி பிள்ளையாவது படிச்சு பிடிச்சி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. எந்த அளவு கஷ்டம் இருந்துச்சுன்னு கேட்டா, ஒரு நாள் நான் ஸ்கூல் விட்டு வர்றேன், ஹாஃப் வேக்கு எங்கள் உம்மா வந்துட்டாங்க என்னை தேடி.
என்ன காரணம்னு பார்த்தா, மவன் காலில் சாப்பிட்டு போகல, பொக்கெட் மணி எடுத்துட்டு போகல, லஞ்ச் எடுத்துட்டு போகவும் இல்லை, சில வேளை பசியில் எங்கேயும் மயங்கி விழுந்திருப்பானோ தெரியலன்னு பயத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கண்டா தேடி வந்துட்டாங்க. கண்டதும் அப்படியே கட்டி பிடிச்சி கொண்டாங்க. கையை பிடிச்சி அவன் வீட்டு மட்டும் கூட்டு போனது இன்றைக்கும் என்ன நிலைமை செய்யுதுன்னா அப்படி ஞாபகத்தில் நிற்கிது திரையில. ஸோ சொல்ல வர்றது என்னன்னா, ஆகவே அதை சொல்றாங்க. ரெண்டாவது விஷயம், நீ படிக்கணும்னு ஆசைப்படுற, எந்த அளவு படிக்கணும்னு கேட்டா, இளைய புள்ளண்டாலும் பரவாயில்ல, ஒண்ட பேர் குடும்பத்துக்கு என்ன செய்யணும், வர்ற அளவுக்கு நீ படிக்கணும். ஒரு தன் பேர் குடும்பத்துக்கு வருதுன்னு அவன் சமூகத்துக்கு பிரயோஜனமான ஆளா இருந்தால் மட்டும்தான் அவன் பேர் என்ன செய்யப்படும் கேட்டால் குடும்பத்துக்கு வைக்கப்படும். ரசூலோட ஹதீஸ் ஒன்று இருக்குது, யார் நல்ல மனுஷன் என்று கண்டால் யார் அதிகமான மக்களுக்கு பிரயோஜனமானவனா இருக்கிறானோ அவன் தான் நல்ல மனுஷன் என்று. யார் அதிகமான மக்களுக்கு பிரயோஜனமானவனா இருக்கிறானோ அவன் தான் நல்ல மனுஷன் என்று. ஸோ யார் பிரயோஜனமா இருக்கிறானோ அவன் பேர் தான் அந்த குடும்பத்துக்கு வைப்பாங்க. அது இளைய பிள்ளையா இருந்தாலும் சரி, மூத்தவனா இருந்தாலும் சரி. ஸோ இதை சொல்றாங்க. எனக்கு ஆரம்பத்தில் இரிட்டேஷன் இருந்துச்சு, என்னடா கண்டா என்னடாப்பா இது இந்த மனுஷன் இதே செய்தியை சொல்லிட்டு இருக்குதுன்னு. ஆனா ஒரு குறிப்பிட்ட காலம் போற நேரம் இதை கேட்டு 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 சப்கான்ஷியஸ் உள்ளுக்கு இறங்குது. என்ன அது, என்ன உமாக்குள்ள ஒரு ஆசை இருக்குதே அப்பா, இந்த ஆசையை நிறைவேற்றி வைக்கிறதுக்கு என் உமாக்கு இன்னொரு பிள்ளை இல்லையே, நான் இந்த விஷயத்தை செய்யாம போனதுக்கு என் உம்மோட ஆசை நிறைவேறாம மௌத்தா போயிட்டுருவாங்களே, அது வாழ்நாள் முழுக்க என் மனசை அரிச்சிட்டே இருக்குமே, ஆக இவிட ஆசையை நிறைவேற்றுறதுக்காவது படிக்க வேணும்னு சொல்லி போட்டு 6 மாசம் போற நேரம் மைண்டுளுக்கு சீரியஸா ஓட ஆரம்பிக்குது. அந்த சீரியஸ்னஸ் என்ன ஒர்க் பண்ண வைக்க ஆரம்பிக்குது, என்ன தள்ளிக்கொண்டே இருக்குது, உந்தி தள்ளிக்கொண்டே இருக்குது. விளைவு பார்க்குறேன், ஹார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சது விளைவு கிரேட் 12 இருந்து 13க்கு போகிற நேரம் அண்ட் ஆவரேஜ் வந்து 96.7, 96.7%. அந்த அவரேஜை யாரும் எங்கள்கிட்ட ஸ்கூலில் அதுக்கு முந்தி எடுத்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் என்ன செஞ்சாங்கன்னா அந்த year end assembly award ceremony மாதிரி நடத்தினாங்க. fazir mohideen, fazir mohideen, fazir mohideen என்று கூப்பிட்டு இருக்கிறாங்க. நான் ஸ்டேஜுக்கு ஏறி இறங்கிட்டு இருக்கிறேன், முழு ஸ்கூலும் கை தட்டுது. இப்போ மைண்டில் ஓடுது, அடடா நாம அச்சீவ் பண்ண உலகம் இருக்குதப்பா செலிப்ரேட் பண்ணுறதுக்கு, ஏன் இன்னும் ஹார்டாக ஒர்க் பண்ணப்படாதுன்னு இன்னும் ஹார்டாக ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறேன். கிரேட் 13க்கு போயிட்டு இப்போ படிச்சு கொண்டிருக்கிறேன். ஏ லெவல் எக்ஸாமுக்கு 6 மாதம் இருக்குது. கேப்டன் ஃபாரூக் பிரின்சிபல் சார் இருந்தார். அவர் தான் கூப்பிட்டு அனுப்பினார் ஆஃபீஸுக்கு. என்ன சார் ஃபாசிர், நான் உனக்கு ஸ்கூலில் ரூம் போட்டு தாரேன், நீ ஸ்கூலில் தங்கி படிக்கிறாய். என்னை விளங்குது பிரின்சிபல் சார் என்னமோ பெரிய ஒரு ரிசால்ட்ஸ் எதிர்பார்க்குறேன், அதான் ஸ்கூல்லேயே ரூம் எல்லாம் தர அளவுக்கு வந்து இருக்குதுன்னு. வீட்டில் இருந்து சாப்பாடு வரும், சாப்பிட்டு கொள்வது, அங்கேயே படிக்கிறது, தேவைப்பட்டால் மட்டும் வீட்டுக்கு போயிட்டு வர்றது. இப்படி ஒரு 6 மாதம் ஓடுது. 1995 ஆகஸ்டில் காமர்ஸ் ஸ்ட்ரீமில் எக்ஸாம் செய்கிறேன். செஞ்ச மட்டுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் என்ன நினச்சிக்கிட்டா படித்த மட்டுக்கும் எக்ஸாம் மிச்சம் லேசாக இருந்தது. 1996 January 1 results out. 96ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி ரிசால்ட்ஸ் அவுட். இப்புள்ள காலம் மாதிரி பிள்ளைங்களுக்கு இன்டர்நெட்டில் எஸ்எம்எஸ்ல எல்லாம் ரிசால்ட்ஸ் பார்க்க இல்லாது ஹார்ட் காப்பி ஸ்கூலுக்கு வரும், அதை பார்த்து தான் தெரிஞ்சுக்கொள்ளணும். At around 12:30 January 1, புது வருஷம் முதலாவது நாள், பகல் 12:30 மணி இருக்கும். ஸ்கூல்ல இருந்து எனக்கு படிப்பிச்ச டீச்சர்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸ் மார், என் ஜூனியர்ஸ் பெரிய ஒரு குரூப் வீட்டை நோக்கி ஓடி வராங்க, ஃபாசீர் ஃபாசீர் ஃபாசீர். என்ன செய்து? ரிசல்ட்ஸ் வந்திருக்குது. So what? Hey, you have created history in our school. 90 வருஷ ஹிஸ்டரிக்கு ஓண்ட ரிசல்ட்ஸ் தான் பெஸ்ட் ரிசல்ட்ஸ் என்னாங்க. என்னது? 90 வருஷ ஹிஸ்டரிக்கு ஓண்ட ரிசல்ட்ஸ் தான் பெஸ்ட் ரிசல்ட்ஸ் என்னாங்க. உண்மையிலே சந்தோஷப்பட வேண்டிய தருணம், நாலு பேர்கிட்ட சொல்லி சொல்லி செலிப்ரேட் பண்ண வேண்டிய தருணம். ஆனால் இந்த செலிப்ரேஷன் மைண்ட் செட்டில் அந்த ரிசால்ட்ஸை கேட்குற நேரம், என் காதுள்ளுக்கு அந்த ரிசால்ட்ஸ் வர்ற நேரம், செலிப்ரேஷன் மைண்ட் செட்டில் நான் இருக்கே இல்லை. காரணம் என்னென்றால், எந்த தாய் இந்த ரிசால்ட்ஸை பார்க்கணும் என்று துடிச்சு கொண்டிருந்தாலோ, எந்த தாய் இந்த ரிசால்ட்ஸுக்கு பின்னுக்கு நின்று மோட்டிவேஷன் தந்து கொண்டிருந்தாலோ, எந்த தாய் இந்த ரிசால்ட்ஸை கேள்விப்பட்டிருந்தால் ஈன்ற பொழுது பெரிதுவக்கும் தன் மகன் சான்றோன் என கேட்ட தாய் என்று சொல்ற சந்தோஷத்துல உச்சத்தை அனுபவிச்சிருப்பாளோ, எந்த தாய் எல்லாருக்கிட்டையும் மார்பு தட்டி ஏண்ட மவன் தான் 90 வருஷத்துக்குள்ள ஹிஸ்டரியை கிரியேட் பண்ணிருக்கிறான் என்று எல்லாருக்கிட்டையும் சொல்லி பெருமைப்பட்டிருப்பாளோ, அந்த தாய் அதே நாள் காலையில 10:30 மணிக்கு கண்டி ஹாஸ்பிட்டலில் மவுத் செய்தி வந்துச்சுது. உம்மா மவுத்து காலையில் 10:30 மணிக்கு, மவன்ட ரிசால்ட்ஸ் வர்றது பகல் 12:30 மணிக்கு. என் உம்மாக்கு என் ரிசால்ட்ஸ் என்னன்னு தெரிஞ்சு கொள்ள கிடைக்கல. என் உம்மாக்கு அந்த சந்தோஷத்துல உச்சம், ஈன்ற பொழுது பெரிதுவக்கும் தன் மகன் சான்றோன் கேட்ட தாயின்னு சொல்ற சந்தோஷத்துல உச்சத்தை அனுபவிக்க கிடைக்கல. நாலு பேர்கிட்ட பெருமையாக என் மவன் சாதிச்சிட்டானு சொல்லிக்கொள்ள கிடைக்கல. நான் இதை ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, யாரையும் உங்களை இமோஷனல் ஆக்குறதுக்கு இல்லை. Simple message. 17 18 வயசு பிள்ளைக்கு அந்த தாய் 6ஆம் வகுப்பு படித்த மனுஷி பேசின 3 சென்டென்ஸும் என்ன செஞ்சுருங்கனால் மனசுள்ளுக்கு போயிட்டு உட்கார்ந்து அண்டைக்கு மட்டும் இல்லை இன்றைக்கு மட்டும் டிரைவ் பண்ணி கொண்டிருக்குது. பல நாடுகளுக்கும் போயிட்டு பேச வச்சிருக்குது. செய்கிற தொழிலில் வந்து என்ன செய்யணுங்கன்னா ஸ்ரீலங்காவில் நம்பர் ஒன்னாக கொண்டு வரணும்னு சொல்கிற அளவுக்கு ஒரு விஷனை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்திருக்குது. ஸோ இன்னும் என்ன செய்துன்னு கண்டாலும் அந்த தாயிட அந்த 3 வார்த்தைகளும் காதுல கேட்டுக்கொண்டே இருக்குது. சிம்பிள் மெசேஜ், உங்களோட பிள்ளையும் என்ன செய்வான்னு கண்டால் கேட்பான் கேட்பாள், நீங்கள் பேசுறதுக்கு ரெடியான்னு சொல்கிறது தான் இருக்கு. ஸோ ஹம்பிள் ரிக்வெஸ்ட் பேரண்ட்ஸ், பிள்ளைங்களோட கதைங்க.